வால்பாறை ரொட்டிக்கடை குடியிருப்பு பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டத்தை தடுக்க வனத்துறையினர் துரித நடவடிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே ரொட்டிக்கடை பகுதியில் வசிக்கும் செல்வகுமார் என்பவரின் வீட்டின் முன்புறம் நேற்று முன்தினம் சிறுத்தை ஒன்று சீறிப்பாய்ந்து சென்ற கண்காணிப்பு கேமரா பதிவு வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆனைமலை புலிகள் காப்பகம் கள இயக்குநர் உத்தரவிற்கிணங்க வால்பாறை வனச்சரக அலுவலர் வெங்கடேஷ் தலைமையில் வனவர்கள் முத்துமாணிக்கம் மற்றும் கணேஷ் ஆகியோர் அடங்கிய வனப்பணியாளர்கள் அப்பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தை அப்பகுதியில் நுழைவதை அறிந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் ஒலி எழுப்பும் சென்சார் கருவி பொருத்தப்பட்டு சிறுத்தையை கண்காணிக்கும் பணியை தொடர்ந்து வருகின்றனர்.
நாய் அங்கே இருக்கு. அங்கிருந்து நாய் தான் உருமுது, சிறுத்தை உருமுது, சத்தம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ரெக்கார்ட் ஆகுது.
அங்கே உருமுது, நாய் அங்கே நிற்கிது, சிறுத்தை பார்க்குது. அந்த நாயை பார்த்தோன்னா திருப்பி உள்ள மேலே ஓடி வருது.
நாய் சிறுத்தை பார்த்த உடனே ஓடி வருது.
ஓடி வந்து இப்படி வருது. நாய் சிறுத்தை வெளியே வருது. வந்து இந்த குழந்தைங்க விளையாடுது. இதை பார்த்து வந்து சிறுத்தை படுத்து திருப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அது டார்கெட்டு கீழே நாயை ஃபஸ்ட்டு பார்த்து வந்துருது.
ஆ, செடியெல்லாம் நான் இப்போ கூட வெட்டிடுவேன்.
சொன்னாரு, நாளைக்கு வரேன், காலையில் வரேன்.
மரத்தையாம்மா? ஆ சரி, மரத்தா? சரிம்மா சரி.
மேலும் குடியிருப்பை சுற்றி மண்டி கிடக்கும் புதர் செடிகளை அகற்றவும் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினரிடம் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் சற்று நிம்மதி அடைந்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக ஒளிப்பதிவாளர் வடிவேல் மற்றும் வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
இங்க பாரு, இங்க பாரு.